ಬರ್ತಾರೆ, ಕ್ಲೀನಾಗಿ ಹಾಕಿರೆ. ಸ್ವಲ್ಪ ಹಿಂದೆ ಹಿಂದೆ. ನೀನು ಸ್ವಲ್ಪ ಗ್ಯಾಪ್ ಬಿಡಿ. ಇವ್ರು ಮಾಲೆ ಹಾಕರ್ ಗ್ಯಾಪ್ ಬಾ, ನೀವು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲ, ಬಾ ಮುಂದೆ ಬಾ. ಅಲ್ಲಿ ಬಂದೆ.
ನಿಧಾನ ನಿಧಾನ.
ಏ ಒಡಿಯ.
ಭಾರತ್ ಮಾತಾ ಕಿ ಜೈ! ಸಂಪಿಗೆ ಜೈ! ಸಂಪಿಗೆ ಜೈ! ಸಂಪಿಗೆ
ಭಾರತ್ ಮಾತಾ ಕಿ! ವೈ ಸೋಮಣ್ಣ ಅವ್ರಿಗೆ, ವೈ ಸಂಪಿಗೆ ಅವ್ರಿಗೆ, ಕೆಜ ಪುಲಿ ಸಂಪಿಗೆ ಅವ್ರಿಗೆ, ಸಂಪಿಗೆ ಎಲ್ಲರಿಗೆ, ಸ್ವಾಮಿ ಎಲ್ಲರಿಗೆ, ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬಣ್ಣಗೆ, ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬಣ್ಣಗೆ, ವೈ ಸಂಪಿಗೆ ಅವ್ರಿಗೆ, ಕೆಜ ಪುಲಿಗೆ, ಕೆಜ ಪುಲಿಗೆ.
நல்லா எடுப்பா.
Okay, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினமானது நமது ஸ்டேட் ரயில்வே மினிஸ்டர் வி சோமண்ணா அவர்களும் மற்றும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மல்லேஷ் பாபு அவர்களும் மற்றும் ஒய் சம்பங்கி, அப்புறம் வந்து நம்ம இவரு முன்சாமி சார் வர இருந்துச்சு. ஏன்னா வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டில் அவர் தான், அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த டிக்கெட் கவுண்டர் ஓபன் பண்ண வி சோமண்ணா மற்றும் எம்பி மற்றும் அனைத்து கட்சியினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது மூன்றாவது மற்றும் நான்காவது வார்டு சார்பாக ஒரு கோரிக்கை மனு கொடுத்தோம் வி சோமண்ணா அவர்களுக்கு. ஏற்கனவே வந்து நம்ம எம்பி கிட்ட கொடுத்திருந்தோம். அவர் அதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி சாங்ஷன் பண்ணி வச்சுக்கிறாரு. இன்றைய நம்மளுக்கு நல்ல ஒரு தினமானது. ஏன்னா வந்து ஒரு மினிஸ்டர் பார்க்கறதுக்கு, அதுவும் நம்ம ஊர்லயே மினிஸ்டர் பார்க்கறதுக்கு வந்து ஒரு டைம் கிடைச்சு, வாய்ப்பும் கிடைச்சு. அதுக்கு வந்து இங்க என்ன விஷயம் வந்து இது போல பிரிட்ஜு வந்து ஒன்னு பழைய பிரிட்ஜ் இருந்துச்சு, அதை வந்து ரயில்வே வந்து மூடிட்டாங்க. ஜனங்க போறதுக்கு வரதுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குது. எமர்ஜென்சி போனோம்னா 3-4 கிலோமீட்டர் சுத்தின்னு போனோம். அதை வந்து விலாவரியா வந்து எம்பியை கூட்டணும் ஸ்பாட்ல எல்லாம் காந்தி அண்ணன், நம்ம தயாநிதி அண்ணன், எல்லாம் நம்ம ஊர் பெரியவங்க எல்லாம் போய் காமிச்சோம். அதை பார்த்துட்டு வந்து உடனே அவர் வந்து லெட்டர் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி ஒரு ஸ்டெப்புக்கு எட்டு அந்த ஒரு முக்கால் பாகம் வேலை ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு வி சோமண்ணா கிட்ட கொடுத்துட்டு நாங்க பேசுனதுனால அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, ஒன்னும் போயிடாதீங்க, கேஜிஎஃப்ல என்னென்ன வேலை இருக்குது எல்லா இதுவும் வந்துருச்சு எனக்கு, நான் கண்டிப்பா பண்ணி தரேன்னு சொன்னாரு. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பெரும்பாலும் ஒரு 500 பேருக்கு இங்க சேர்ந்தோம். அவங்க அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு நான்
Ward councillor
ward சார்பாக 3 மற்றும் 4வது வார்டு கவுன்சிலர் சார்பாக காந்தி மற்றும் வேணி அவர்கள் சார்பாகவும் அனைத்து கட்சியின் சார்பாகவும் இங்க வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.